நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பில் பிழை பொறுத்தல். பாடல் இருநூற்று இருபத்து மூன்று. இறப்பவே தீய செய்யினும் தம் நட்டார் பொறுத்தல் தகுவதொன்றன்றோ, நிறக்கோங்கு உருவ வண்டார்க்கும் உயர்வரை நாட ஒருவர் பொறை இருவர் நட்பு. இந்த பாடல் அழகிய கோங்கம்பூக்களில் வண்டுகள் பாடி மொய்த்து விளையாடுகின்ற வளமுடைய மலைநாட்டுத் தலைவனை அழைத்து பாடுவதாக இந்த புலவரால் பாடப்பட்டிருக்கின்றது. அப்படி அவனை அழைத்து அவர் சொல்லுகிற அறிவுரை என்ன தெரியுமா? உயிர் போகக்கூடிய அளவுக்கு கொடுமை செய்தாலும் கூட, துன்பம் நேர்ந்தாலும் கூட, அது தன் நண்பன் வழி நேர்ந்து விட்டால் அதை பொறுத்து கொள்ளுவது உயர்ந்த பண்பு என்று இந்த புலவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஏன் என்று கேட்டால், ஒருவர் பொறுத்து கொள்ளுவதை பொறுத்தே இருவர் நட்பு நிலை பெறுகின்றது என்று அவர் அதற்கு பதிலும் தருகின்றார். ஒரு திரைப்படத்திலே குத்தியவன் நண்பனாக இருந்தால் செத்தாலும் சொல்லக்கூடாது என்று ஒரு வசனம் இடம்பெற்றிருக்கும். அந்த நட்பின் நிறை நீங்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வள்ளுவ பெருந்தகை சொன்னதைப் போல பொறை உடைமை போற்றி ஒழுகப்பட வேண்டும் என்பதை இந்த பாடல் நமக்கு விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.